அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் மார்ச் மாதம் 8ஆம் தேதி 2025 சனிக்கிழமை, குரோதி வருடம் மாசி மாதம் 24ஆம் நாள், வளர்புறை நவமி திதி காலை 8:17 மணி வரை, பிறகு தசமி. மிருகசீரிடம் நட்சத்திரம் விடியற்காலை 3:38 மணி வரை, பிறகு திருவாதிரை. யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் 7:30 தொடக்கம் 8:30 வரை, பிறகு 4:30 தொடக்கம் 5:30 வரை. ராகு காலம் காலை 9 தொடக்கம் 10:30 வரை. யமகண்டம் மதியம் 1:30 தொடக்கம் 3 மணி வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்றைய நன்னாளில் கலை, அறிவியல், வணிகம் தொடர்பான கல்வி கற்க, சிவபூஜை செய்ய, ஆயுதம் மற்றும் தொழிற்பயிற்சி மேற்கொள்ள நன்று. இன்று நீங்கள் ஸ்ரீ பெருமாளை வழிபட மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.